Hello friends, welcome to G S Academy. இன்றைக்கி நம்ம NESTSOFT work from home opportunity பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இது ஒரு நல்ல ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி, யாரும் மிஸ் பண்ணாதீங்க, எல்லாருமே கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். நேச்சர் ஆஃப் the job பார்த்தீங்கன்னா மேத்தமெட்டிக்ஸ் டியூட்டர் கேட்டிருக்காங்க. இது completely work from home opportunity தான். ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் பார்ட் டைம், ஸோ ஈவினிங் டைமில் தான் நம்ம ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். லாங்குவேஜ் ரெக்குயர்மெண்ட் பார்த்தீங்கன்னா தமிழ் இங்கிலீஷ் நல்லா பேச தெரிஞ்சுக்கணும். தமிழ்நாடு கேண்டிடேட்ஸ்னால் நீங்கள் தமிழில் பேசலாம், அதர் ஸ்டேட் கேண்டிடேட்ஸ்னால் ப்ரிஃபரபுளாக இங்கிலீஷில் தான் பேச சொல்லுவாங்க. குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் எனி டிகிரி யூஜி பிஜி முடிச்சவங்க இதுக்கு அப்ளை பண்ணலாம். ஸ்கில்ஸ் ரெக்வயர்டு பார்த்தீங்கன்னா ஸோ இது கம்ப்ளீட்லி மேத்தமெட்டிக்ஸை வந்து நம்ம டீச் பண்ணுற மாதிரி இருக்கும். மேக்ஸ் சப்ஜெக்ட்டை நம்ம பசங்களுக்கு டீச் பண்ணுற மாதிரி இருக்கும் அந்த அந்த ஜாபுடைய நேச்சரு. ஸோ எஸ்பெஷலாக என்னென்ன என்னென்ன சிலபஸ்ன்னு பார்த்தீங்கன்னா சிபிஎஸ்சியும் ஐசிஎஸ்சி எடுக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சேலரி பொறுத்த வரைக்கும் பர் மந்த்துக்கு டென் தௌசண்ட்லேருந்து டுவெண்ட்டி தௌசண்ட் வரைக்கும் நீங்கள் ஏர்ன் பண்ண முடியுன்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆஃபீஸ் லொகேஷன் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக த்ரூ அவுட் இந்தியா ஃபுல்லாக யார் வேணாலும் இதுக்கு அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. இது கம்ப்ளீட்லி ரிமோட் ஜாப் தான், ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி தான். ஸோ அடிஷ்னல் பாயிண்ட்ஸ் என்னென்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு ஒன் இயர் டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. One year to ten years வரைக்கும் இருக்கலாம்ன்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சேலரி தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பர் மந்த்துக்கு பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்துலேருந்து இருபதாயிரரூபா வரைக்கும் நீங்கள் ஏர்ன் பண்ண முடியுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது பார்ட் டைம் ஆப்பர்ச்சுனிட்டி தான். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் எனி கிராஜுவேட்ஸ் யார் வேணாலும் இதுக்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்ளை பண்ணுறதுக்கு உங்களுடைய பேசிக் டீட்டெயில்ஸ் தான் கேட்டிருக்காங்க. உங்களுடைய name, mobile number, email I D, so மேலா ஃபீமேலா, ஸோ அதுக்கப்புறம் ஸ்டேட்டு, குவாலிஃபிகேஷன் என்ன கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்கன்ற மாதிரி சொல்லிவிடுங்க. அதுக்கப்புறம் speaking language, so Tamil mention பண்ணுங்கள், கம்மா இங்கிலீஷும் போட்டுருங்க. ஸோ அதுக்கப்புறம் உங்களுடைய ஸ்கில்லு, ஸோ எக்ஸ்பீரியன்ஸ், ஏதாவது ஸ்கூலில் ஒர்க் பண்ணியிருக்கீங்களா இல்லை காலேஜில் ஒர்க் பண்ணியிருக்கீங்களான்ற மாதிரி ஏதாவது உங்களுடைய ஸ்கில்லை நீங்கள் ஷோ பண்ணுறதுக்கு அந்த டீட்டெயில்ஸை கொடுத்துட்டு அப்டேட்டட் ரெஸ்யூம் இதில் அப்லோட் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துருங்க. ஸோ இந்த கம்பெனியில் பார்த்தீங்கன்னா இதை தாண்டி நிறைய ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. ஸோ அதையும் நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்கள். ஸோ கான்டாக்ட் டீட்டெயில்ஸுமே இருக்குது இந்த வெப்சைட்லேயே. ஸோ நீங்கள் அவங்களுக்கு வந்து ரெஸ்யூமை டேரெக்டாக அப்லோட் பண்ணிவிட்டு சென்ட் பண்ணிவிட்டு நீங்களே ரெக்வஸ்ட் பண்ணுங்கள், ஏதாவது ஆன்லைன் ஜாப்ஸ் இருந்தால் அனுப்புங்கன்ற மாதிரி. ஸோ அவங்க கண்டிப்பாக உங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. ஸோ இது ஒரு நல்ல வாய்ப்பு, யாரும் மிஸ் பண்ணாதீங்க, எல்லாருமே கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்மளோட சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.